எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வார்த்தை கொண்டு உங்களை வாழ்த்துவதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மனுஷ சத்தம் உங்களை ஒரு நாளும் ஆறுதல் படுத்தாது, தேர்தல் படுத்தாது, வாழ வைக்காது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமாய் உங்களை வாழ வைக்கும், கனப்படுத்தும், உயர்த்தும், நீங்கள் விரும்புகிறதை கைக்கூடி வரச் செய்யும். இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர் என்று சொல்லி. நான் மேன்மையை பெருக பண்ணி என்னை தேற்றுவீர் என்று சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறான். பிரியமானவர்களே, ஒரு நாள் நான் மேன்மையாக இருந்தேன், இன்றைக்கு அந்த மேன்மையிலிருந்து தள்ளப்பட்ட சூழலில் இருக்கிறேன். ஆனாலும் ஆண்டவரே, என் மேன்மையை நீர் பெருக பண்ணுகிற தெய்வமாய் இருக்கிறீர். நன்றாய் கவனியுங்கள். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் கூட, நான் நல்ல பொசிஷனில் இருந்தோம் பிரதர், நல்ல செல்வம் செழிப்புமா இருந்தோம் பிரதர், எங்களுக்கு இல்லாத குறைகளே இல்லை, அவ்வளவு சந்தோஷமாக நாங்கள் வாழ்ந்தோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் போராட்டம், எந்த பக்கம் திரும்பினாலும் இழப்புகள், எந்த பக்கம் பார்த்தாலும் எல்லாம் எங்கள் கைவிட்டை கைவிட்டு போய்கொண்டிருக்கிறது. நாங்கள் என்ன செய்வோம் என்று தெரியவில்லை என்று சொல்லி நீங்கள் வேலை யோசித்துக் கொண்டிருக்கலாம். உங்கள் மேன்மையை அவர் பெருக பண்ண போகிறார். எந்த மேன்மை இழந்தேன் என்று நினைக்கிறீர்களோ அந்த மேன்மையை உங்களுக்கு கர்த்தர் திரும்பவும் பெருகச் செய்வார், திரும்பவும் பெருகச் செய்வார். நிச்சயம் அவர் உங்களை வாழ வைப்பார், நிச்சயம் உங்களை கனப்படுத்துவார், நிச்சயம் உங்களை உங்களை கனப்படுத்தி உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, காரணம் என்ன தெரியுமா? என் தேவன் ஒருவனை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று தீர்மானித்தால் அதை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. உன்னை மேன்மையை பெருக பண்ணுவது மாத்திரமல்ல, பெருக பண்ணி உன் ஆத்துமாவை அவர் தேற்றுகிறவராய் இருக்கிறார். இழந்ததை நினைத்து கலங்குகிறீங்களா? எல்லாம் என்னை கைவிட்டு போயிடுச்சுன்னு யோசிக்கிறீங்களா? உங்களை கர்த்தர் தேற்றுவார், உங்களை சந்தோஷமாய் நிலைநிறுத்துவார், உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் நிற்கச் செய்வார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. இந்த மேன்மையை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. நீதிமொழிகள் பதினைந்து முப்பத்தி மூன்று சொல்லுகிறது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்லி, இந்த மேன்மை வருவதற்கு முன்பு நாம் நமக்குள்ளாக ஒரு தாழ்மையை உள்ளே கொண்டு வர வேண்டும். பிரியமானவர்களே, சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காசு வந்துட்டா போதும் பேசுகிற பேச்சு ஒரு மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு வேலை கிடைச்சிட்டா போதும் நடக்கிற நடையும் உடுத்துற உடுப்பும் போகிற போக்கும் வேற மாதிரி இருக்கும். வேலை கிடைக்கும் வரைக்கும் ஆண்டவரே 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 ஆண்டவரும் பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருப்பான். வேலை கிடைச்ச பிறகு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர்றதுக்கு நேரம் இருக்காது. ஊர் சுற்றுறதுக்கும் அங்கங்கே போய் உட்காந்து கதை அடிக்கிறதுக்கும் எல்லா இடமும் ஊர் மேயறதுக்கும் நேரம் கரெக்டாக இருக்கும். ஆனால் சர்ச்சுக்கு வர்றதுக்கு நேரம் இருக்காது. தேவ சமூகத்தில் உட்காந்து உன்னை உயர்த்தின தெய்வத்திற்கு உன் ஸ்தானத்திலிருந்து தள்ளுவதற்கு ரொம்ப நேரம் எடுக்கவே எடுக்காது, ரொம்ப நேரம் ஆகவே ஆகாது. உன் பலன் உன் சரத்தில் இருக்கும் பொழுது எவ்வளவு நேரம் தேவனை சார்ந்திருக்க முடியுமோ அவ்வளவு நேரம் தேவனை சார்ந்திரு, தேவனை பற்றி கொண்டிரு, தேவனுடைய சமூகத்தில் தாழ்மையோடு காத்திரு. நிச்சயம் சொல்லுகிறேன், அவர் உன் மேன்மையை பெருக பண்ணுவார், உன்னை உயர்த்துவார், உன்னை கனப்படுத்துவார். இன்றைக்கு நன்றாய் யோசித்து பாருங்கள். ஆண்டவர் இல்லை என்று சொன்னால் இந்த வாழ்க்கை இல்லை, ஆண்டவர் இல்லை என்று சொன்னால் இந்த உயர்வு இல்லை, ஆண்டவர் இல்லை என்று சொன்னால் இந்த இந்த நல்ல உடுப்பும் இல்லை, நல்ல உணவும் இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் மீறி கர்த்தர் உங்கள் கரத்தில் எல்லாத்தையும் கொடுத்தாரு பார்த்தீங்களா? நாம் அவரிடத்தில் தாழ்மையாக இருப்போம். அவர் கனப்படுத்தி அவர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. இந்த நாளை நாம் ஆசீர்வதித்துக்காக நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, என் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் ஆசீர்வதி, மேன்மை பெருக பண்ணும், கனப்படுத்தி உயர்த்தும், எல்லா தடைகளையும் நீக்கும், ஆச்சரியமாய் நடத்தும், தடைகள் எல்லாம் விலகட்டும். மேன்மைக்கு முன்னால் தாழ்மையை தியானித்திருக்கிறோம். நாங்கள் தாழ்மையாக இப்படி பார்த்து இறுக பிடிக்க கர்த்தர் கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.